30 நாள் கழித்து ஒரு பூட்டிய அறைக்குள்ள யாரையும் விடாம, மீடியாவுக்கு அனுமதி கிடையாது, யாருக்கு அனுமதி கிடையாது, ஒருத்தருக்கு அனுமதி கிடையாது, க்ளோஸ்டு டோர்ல நீங்க எப்போ வந்தீங்க, எப்போ போனீங்க, நீங்க தான் வந்தீங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. உங்க டூப் அனுப்பி விட்டீங்களா, நீங்க தான் வந்தீங்களா தெரியாது. 30 நாள் கழித்து தன் வீட்டில் குழந்தைகளை, உறவுகளை பலி கொடுத்தவர்களை துளியும் கூச்சமின்றி சென்னைக்கு வரவழைப்பதற்கு ஒருவரால் முடியும் என்றால், அவர் அழைப்பை ஏற்றி ஒரு கூட்டத்தால் சென்னைக்கு வர முடியும் என்றால், நீங்க எவ்வளவு ஆபத்தான ஒரு சமூகத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அச்சம் எனக்கு. இனமான உணர்வுல ஒருத்தன் கேட்டிருக்கணும்ல, எப்படிப்பட்ட தமிழ் சமூகம் தெரியுமா தம்பி? ஒருத்தன் கேட்டிருக்கணும்ல, நான் உன்னை பார்க்க வந்தேன், இந்த சாவுக்கு யார் காரணம், நானா நீயா, போலீஸ் பாதுகாப்பு இல்லையா, அதெல்லாம் புறவு பேசுவோம். சாவுக்கு காரணம் நான் உன்னை பார்க்க வந்தது, நீ வா என் வீட்டுக்கு, கேட்டிருக்கணுமா இல்லையா? அதுல ஒரு அம்மா வார்த்தை என்ன சொல்லிச்சு, பரவாயில்ல நான் விஜய பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன், அந்த வாய்ப்பு என்ன கிடைச்சது, என்ன அதுக்கு என் பிள்ளைய பலி கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னு ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு தாயின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருது அப்படின்னா தமிழ் சமூகம் எவ்வளவு பெரிய பேராபத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கு. சரி, ஒரு அப்பாவி மனநிலையில ஒரு அடித்தட்டு மக்கள் அப்படி பேசிட்டாங்கன்னா கூட ஒரு தலைவனா லீட் பண்ற நீ என்ன பேசணும்? இப்படி பேசக்கூடாதுமா, என்ன பாக்குறத விட அந்த பிள்ளையினுடைய உயிர் மேம்பட்டது, அந்த பிள்ளை உயிரை பலி கொடுத்தாமா என்ன பார்க்கணும்? நீ சொல்லி பேசியிருப்ப, நீ உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வந்திருக்கும்.